ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம My Twins channel என்ன பார்க்க போகிறோம்னா பாஸ்தா செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பாஸ்தா வேக வச்சுருக்கேங்க. இது கூட இந்த டேபிள் ஸ்பூன் உப்பு அள்ளி போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்படின்னா தான் அந்த பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லிச்செடி, புதினா தழை, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இது கூட வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கிறோங்க. அது வந்து நான் அரைக்காமல் பேஸ்ட்டாக எடுத்துக்கேன். இன்னைக்கு அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால் ரெடிமேட் பேஸ்ட் எடுத்துருக்கேன். டொமேட்டோ சாஸு ரெண்டு வாங்கி வச்சிருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த பாஸ்தாவை வேக வச்சு வடிகட்டி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு வெங்காயத்தை சேர்க்கணும். இப்போ வெங்காயத்தை பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வேக விடணுங்க. கொஞ்சம் வெங்காயம் இப்போ நல்லா வாங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கிடுவோம். கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு, வெங்காயம், பீன்ஸ் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோடனையும் நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான ஒரு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கொஞ்சம் வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் வேக விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் கறி மசாலா தூள் போட போகிறாங்க. மிளகாய் தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறவாங்க. இப்போ பாஸ்தா சேர்த்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்தா சேர்த்து நல்லா கிளறி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா தலையை சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான், பாஸ்தா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.